நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. நாட்டை பாஸ்டராக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பரிசுத்தம் இருந்தால் மட்டும்தான் தேவனை தரிசிக்க முடியும். சரிங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் சபையை மீட்கும்படியாய் வரப்போகிறார். அப்போ அந்த வருகையில் போகணும்னா நமக்கு என்ன வேணுங்க? பரிசுத்தம் வேணும். பரிசுத்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த வருகையில் நம்ம என்ன செய்ய முடியும்? போக முடியும். நம்ம ஸ்தோத்திரம் உலகத்திலையும் ஒரு காலு ஸ்தோத்திரம், சபையிலையும் ஒரு க ஒரு அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்திலையும் நமக்கு பங்கு இருக்குது, சபையிலும் நமக்கு பங்கு இருக்குது. அப்படின்னா நம் கர்த்தருடைய வருகையில் என்ன செய்ய முடியாதுங்க? போக முடியாது. சரிங்களா? போக முடியாது. அப்போது பரலோகத்துக்கு போகிறதுக்கு நமக்கு ஒரு பரிசுத்தம் அவசியம் தேவை. அந்த பரிசுத்தத்தை ஆண்டவர் தான் நமக்கு தர முடியும். அல்லேலூயா. அந்த பரிசுத்தத்தை நம்ம எங்கே என்ன செய்ய முடியாதுங்க? விலைக்கு எங்கேயுமே போய் வாங்க முடியாது. அந்த பரிசுத்தத்தை ஆண்டவர் தான் நமக்கு தரணும்.